அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கம். ஆசிரியர் தினத்தை ஒட்டி இந்த பதிவை வெளியிடுறதுல ரொம்ப மனமகிழ்ச்சி அடைகிறேன். ஏன்னா அடிப்படையில் நான் ஒரு ஆசிரியர். ஒரு ஆசிரியராக இருப்பதுங்கிறது அவ்வளவு எளிதான விஷயம் அல்ல. இன்று இருக்கக்கூடிய காலகட்டத்தில் ஒரு ஆசிரியர் வெறும் ஆசிரியர் தொழில், அதாவது கற்பிக்கிற தொழிலை மட்டுமே பண்ண முடியாதுங்க. ஒரு கிளர்க்கு செய்யக்கூடிய வேலை, ஒரு நடன ஆசிரியர் செய்யக்கூடிய வேலை, ஒரு வசனக்கர்த்தா செய்யக்கூடிய வேலை, ஒரு கணக்காளர் செய்யக்கூடிய வேலை, ஒரு உடற்பயிற்சியாளர் செய்யக்கூடிய வேலை, ஒரு டயட்டீஷியனுடைய வேலை, ஒரு அப்பாவுடையது, ஒரு அம்மாவுடையது, தோழனுடையது, சைக்காட்டிஸ்டினுடையதுன்னு பன்முகப்பட்ட திறன்கள். இது டீச்சிங்க்கு மட்டுங்க. இந்த டீச்சிங்கை தாண்டி ஒரு நிறுவனத்தில் ஊழியராக ஒரு ஆசிரியராக வேலை செய்யும்போது நிர்வாகத்துக்கு ஏற்றபடி அவங்க கொடுக்கக்கூடிய எல்லா விதமான வேலைகளையும் செஞ்சு பணிச்சுமை ஒரு பக்கம் இருக்கும், அதுக்கப்புறம் வீட்டு சுமை ஒரு பக்கம் இருக்கும். இதில் வந்து ஒர்க்கிங் உமன்னு சொல்லக்கூடிய வேலை பார்க்கக்கூடிய பெண்கள் குடும்பத்தையும் பார்க்குற நிலைமை வந்து எப்படி சொல்கிறது, ரொம்பவே சிரமமானது. அப்போ எல்லா தரப்புலேயுமே வந்து ஒரு அழுத்தத்திற்குள்ளே தான் ஒரு ஆசிரியர் வேலை செய்கிறார். இதில் விதிவிலக்காக சில பேர் இருப்பாங்க, நம்ம அவங்கள பற்றி பேச வேண்டாம். பெரும்பான்மையான ஆசிரியர்கள் எப்படி இருக்காங்க அப்படிங்கிறதான் நம்ம இங்கே பார்க்க வேண்டியதாக இருக்குது. அப்போது உரலுக்கு ஒரு பக்கம் இடி, மத்தளத்துக்கு ரெண்டு பக்கம் இடின்னு சொல்லுவாங்க. ஆனால் ஆசிரியர்கள் வந்து ஒரு கால்பந்து மாதிரி எந்த பக்கம் உதைக்கப்படுறாங்கன்னே தெரியாது, எல்லா பக்கத்துலேருந்து உதவிடும். நீங்கள் வந்து உங்களுடைய சம்பளத்துக்கு வேலை செய்யலாம், அல்லது உங்கள் பேஷன்னு சொல்லக்கூடிய உங்களுடைய விருப்பத்துக்கு வேலை செய்யலாம். ஆசிரியர்கள் எதற்காக வேலை செஞ்சாலும் ஆசிரியர் தொழிலில் வந்து இந்த பிளானிங்னு சொல்லக்கூடிய விஷயம் இருக்குங்களே, அது ரொம்ப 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 முக்கியமாக இருக்குது. ஒவ்வொரு நாளும் உட்காந்து அடுத்த நாள் நம்ம வந்து வகுப்பில் போய் என்ன பாடம் எடுக்க போகிறோம், யார் எந்த மாதிரி இருப்பாங்க, எந்த மாணவர்கள் எப்படி இருப்பாங்க, எப்படிப்பட்ட சூழலில் அவன் வருவான், அந்த குழந்தைய வந்து நம்ம எப்படி மோட்டிவேட் பண்ணுறது, எப்படி கொண்டு வர்றது, சிந்தனை ஓடிக்கிட்டே இருக்கும். ஓயாமல் அந்த விடைத்தாள் திருத்தக்கூடிய பேப்பர் கரெக்ஷன் ஒர்க்கு ஒரு பக்கம் ஓடிக்கிட்டே இருக்கும். உங்கள் குடும்பத்து வேலை இருக்கும், உங்களுடைய பர்சனல் ப்ராப்ளம் இருக்கும். இது இல்லாமல் ஆசிரியர்களாக தொழில் செய்கிறவங்களுக்கு வந்து அவங்களுடைய அந்த வேலையில் உள்ளுக்குள்ளே வந்து இன்டர் பாலிட்டிக்ஸ்னு சொல்லக்கூடிய உள்நாட்டு அரசியல் இருக்கும், ஜூனியர் அதுக்கப்புறம் சீனியர், இந்த விஷயங்கள் இருக்கும், நிறைய இருக்கும். எல்லாத்தையும் தாண்டி வெற்றிகரமாக ஒரு 40 நிமிஷம் கிளாஸில் வந்து ஒரு ஆசிரியர் உள்ளே போய் பாடம் எடுக்கிறாருன்னா சாமானியமான விஷயம் இல்லை. நிறைய பேர் ஆசிரியர்களை வாத்தி வாத்தின்னு கிண்டல் பண்ணுறது, அதை ஒரு பெருமைக்கு சொல்கிறாங்களா, எதுக்காக சொல்கிறாங்கன்னு தெரியல. ஒரு ஆசிரியர் கற்றுக் கொடுக்கலன்னா நமக்கு ஆண்ணாவனா தெரியாதுங்க. ஏபிசிடி தெரியாது, அக்ஷரம் தெரியாது. அக்ஷராபியாசம் பண்ணி வைக்கக்கூடிய ஆசிரியர் வந்து எவ்வளோ உயர்ந்தவர் இல்லையா? அப்போ அந்த ஆசிரியரை வந்து ஏளனப்படுத்துறது வந்து எந்த வகையில் ஏற்புடையதுன்னு தெரியல. இருக்கலாம், விதி விலக்குகள் எல்லா இடத்துலையும் இருக்குது, எந்த துறையில் எந்த தொழிலில் இல்லாமல் இருக்குது. பட் ஆசிரியர் அப்படிங்கிறவங்க வந்து குழந்தைகளை தான் மனசில் வைக்கிறாங்க.
ஒரு ஆசிரியரால் தான் அவங்கள வந்து என் பிள்ளை என் குழந்தைன்னு சொல்ல முடியும். அவ்வளோ சாமானியமாக எல்லாரும் சொல்லி கொடுத்துட முடியாதுங்க. இன்னும் சொல்லப்போனால் லைஃப்பை டீச் பண்ணக்கூடிய, லைஃப் ஸ்கில்லை டீச் பண்ணக்கூடிய ஆசிரியர்கள் எவ்வளோ பேர் இருக்கிறாங்க. இதுலேயும் ஒரு சாரர் தான் இதில் வர்றாங்க. பாடத்தை எல்லாராலையும் நடத்த முடியும். இன்றைக்கி மதிப்பெண்கள் சார்ந்து தான் கல்வி இருக்குது. ஏன்னா அதை வச்சு தான் அடுத்து மேல்நிலைக்கு போக முடியும். ப்ரொஃபஷனல் கோர்ஸ்ன்னு சொல்லக்கூடிய தொழில் ரீதியான படிப்புகள் படிக்க முடியும். ஸோ அது ரீதியாக சொல்லிக் கொடுக்குறவங்க ஓயாமல் அதில் தான் இருக்காங்க. ஆனால் லைஃப் ஸ்கில்ஸ்ன்னு சொல்லக்கூடிய வாழ்க்கை பண்புகள், இயல்புகளை சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஆசிரியர்கள் எவ்வளோ பேர் இருக்காங்க. கனிவாக இருக்கிறது, பொறுமையாக இருக்கிறது, அனுசரித்து போகிறது, மன்னிக்கிறது, விட்டு கொடுக்கறது, தாயன்போடு இருக்கிறது, தன்னுடைய உணவை அந்த தன்னுடைய மாணாக்கருக்கு கொடுக்கக்கூடிய ஆசிரியர்கள் பார்த்துருக்கேன். குழந்தைங்களுக்காக ஒன்றுன்னு சொல்லி தனியார் பள்ளியில் ஒரு குறைஞ்ச சம்பளம் வாங்குவாங்க. ஆனால் அந்த குழந்தைங்களுக்காக வாங்கி கொடுக்கணும்னு சொல்லி தன்னுடைய பணத்தை சேமித்து வச்ச பணத்தில் செலவு பண்ணி அவங்களுக்கு எழுதுகோள்கள், பொருள்கள், பரிசு பொருட்கள் வாங்குறவங்க இருக்காங்க. குழந்தைங்களை ஊக்கப்படுத்தணுங்கிறக்காக எவ்வளோ விஷயம் பண்ணக்கூடிய நல்ல நல்ல ஆசிரியர்கள் இருக்கிறாங்க. இன்னமும் 4000, 5000, 6000, 7000 ரூபாய்க்கு வேலைக்கு போகக்கூடிய நிலையில் ஆசிரியர்கள் இருக்காங்க. எந்த தொழிலும் தாழ்வானது இல்லை, எந்த சம்பளமும் தாழ்வானது இல்லை. ஆனால் இன்றைக்கு இருக்க விலைவாசி சூழலில் பலதரப்பட்ட அழுத்தங்களுக்கு நடுவில் இந்த ஒரு சம்பளத்தை வாங்கிக்கிட்டு ஒரு வேலைக்கு ஒரு ஆசிரியர் போகிறாங்க. இதில் வந்து நம்ம அதிகமாக பணம் பெறக்கூடியவங்களுடைய நிலை வேறு, நான் பொதுவில் சொல்கிறேன். அப்போ ஒரு குறைந்த சம்பளம் கொடுத்தாலும் கூட என்னுடைய தொழில் அப்படிங்கிறத நான் வந்து ஒரு சிறப்பாக எடுத்து செய்கிறேங்கிறதே பெரிய விஷயம். இதில் செய்யக்கூடிய எல்லா ஆசிரியர்களுக்கும் பாராட்டு கிடைச்சிருதா, அங்கீகாரம் கிடைச்சிருதா, உயர் பதவி கிடைச்சிருதா, சம்பள உயர்வு கிடைச்சிருதா அப்படின்னா அது வந்து என்ன சொல்கிறது, $1 மில்லியன் கொஸ்டின், ஒரு பல லட்சம் மதிப்புள்ள ஒரு கேள்வி அப்படி தான் சொல்லணும். எல்லாருக்குமே கிடைக்கிறது இல்லைங்க. காலம் பூரா அப்படியே ஒரு சாதாரண நிலையிலேருந்தே வெளியில் வர்றவங்களும் இருக்காங்க. நிலையில் சாதாரண உயர்வுன்னு நான் சொல்ல வரல, அவங்களுக்கு எந்த விதமான உயர்வுமே இல்லாமல் அப்படியே போயிடுது. ஆனால் அவங்க கொண்டாடப்பட வேண்டியவர்கள். நான் திரும்பவும் சொல்கிறேன், பெற்றோர்களாகட்டும் மாணவர்களாகட்டும் உங்களுடைய ஆசிரியர்களை கொண்டாடுங்க. உங்களை வளர்த்தி கொண்டு வந்த தாய் தகப்பனுக்கு அடுத்தபடியே ஆசிரியர் இருக்கிறாங்க. அப்போ ஆசிரியர்களை வந்து என்ன சொல்லுவாங்க, இரண்டாவது பெற்றோர்னு சொல்லுவாங்க இல்லையா? பெற்றோர் வந்து முதல் ஆசிரியர், ஆசிரியர்கள் இரண்டாவது பெற்றோர். அவங்களோட தான் 8 மணி நேரம் நீங்கள் இருக்கீங்க. அப்போ உங்களை ஏதோ ஒரு வகையில் அவங்க இன்ஸ்பயர் பண்ணியிருப்பாங்க, அவங்களோட ஏதோ ஒரு விஷயம் உங்களுக்கு நல்லா இருந்திருக்கும். அப்படிப்பட்ட ஆசிரியர்களை நீங்கள் எப்படி கொண்டாடுறீங்க? நிறைய பெற்றோர்கள் இருக்காங்க, நன்றி உணர்வோடு என் பிள்ளைக்கு சொல்லி கொடுத்தவங்க, உங்கள் பிள்ளை அப்படின்னு நம்மக்கிட்ட இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கக்கூடிய பெற்றோர்கள் இருக்காங்க. பட் இது வந்து சமுதாயத்தில் என்ன வளரணும், என்னுடைய ஆசிரியர் அப்படிங்கிற அந்த உணர்வு வரணும். ஒரு ஆசிரியருக்கு எப்போ தெரியுங்களா மகிழ்ச்சி? ஒரு பொதுவான இடத்துலையோ ஒரு சபையிலையோ வளர்ந்ததுக்கப்புறம் அந்த பையனோ பொண்ணோ ஓடி வந்து சார், ஐயா, அம்மா நல்லா இருக்கீங்களா அப்படின்னு கேட்டு, நிறைய பேர் நிறைய பேட்சஸ் டீச்சர்ஸ் அனுப்புகிறாங்க. எல்லாருக்கும் ஞாபகம் இருக்காது, எனக்குமே அப்படிதான். அந்த இடத்துல ஓடி வந்து நம்ம கையை பிடிச்சிட்டோ இல்லை டக்குன்னு காலில் விழுந்து கும்பிட்டோ ஒரு அணைச்சிட்டோ இந்த மாதிரி சொல்லும்போது தன்னுடைய குடும்பத்துக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கும்போது அதை விட சந்தோஷம் ஒரு ஆசிரியருக்கு ஒன்றுமே இல்லைங்க. ஏணி மெழுகுவர்த்தி எவ்வளோ உதாரணங்கள் சொன்னாலும் ஆசிரியர்கள் ஒரு இடத்துல இருக்காங்க.
குழந்தைங்க வந்து கால சூழ்நிலை மேலே மேலே தான் போகிறாங்க, நான் இல்லைன்னு சொல்லலை. ஒரு பள்ளியில் இருக்கக்கூடிய அதே நெருக்கம் வந்து கல்லூரிக்கு போய் அதுக்கடுத்து போய் போய் ஆசிரியரோட அவங்களுக்கு இருக்குமான்லாம் சொல்ல முடியாது, இடம் மாறுது. ஆனாலும் மனம் இருந்தால் மார்க்கம் உண்டு. உங்களுக்கு கற்பித்த ஆசிரியர்கள் அவங்க எல்கேஜிலேருந்து ஆரம்பித்து உங்களுடைய +2 கல்லூரி வரைக்கும் கற்பிக்கிறாங்க இல்லையா, மறக்காதீங்க. அவங்கள வந்து எப்படி உங்கள் தாய் தந்தை உங்கள் குடும்பம்னு சொல்கிறீங்களா, அந்த மாதிரி அவங்கள ஒரு எக்ஸ்டெண்டட் ஃபேமிலியாக உங்களுடைய அதிகப்படுத்தப்பட்ட குடும்ப உறுப்பினராக அவங்கள வைங்க. ஆசிரியர்களுக்கு நன்றி உணர்வோடு இருக்கிறது தான் ஒரு மாணவனுடைய முதல் கடமை. நன்றி உணர்வுன்னா அவங்களுக்கு போய் நீங்கள் என்ன வாங்கி கொடுங்க அந்த அர்த்தத்தில் சொல்ல, என்னுடைய ஆசிரியர் நமக்கு பேட் மெமரிஸாக ஒரு வருத்தப்படக்கூடிய நினைவுகளாக இருக்கக்கூடிய ஆசிரியர்களும் இருக்கிறாங்க. ஒரு குழந்தையினுடைய வாழ்க்கையே செதிச்சவங்களும் இருக்காங்க. நான் அதை பேசவே இல்லை. இந்த ஆசிரியர் தின விழா நேரத்தில் குழந்தைகளுடைய வாழ்க்கையை வளப்படுத்தின ஆசிரியர்கள் கோடி பேர் இருக்காங்க. அங்கீகாரம் இல்லாமல், பாராட்டுகள் இல்லாமல், ஒரு என்ன சொல்கிறதுங்க, சமுதாயமும் சரி குடும்பமும் சரி எந்த இடத்துலையுமே யாருமே பாராட்டாமல் தனித்து விடப்பட்ட தீவாக இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் எவ்வளோ பேர் நான் பார்த்துருக்கேன். இருந்தாலும் அந்த கண்ணீரை விழுங்கிக்கிட்டு கண்ணை தொடச்சிக்கிட்டு அடுத்து என் பிள்ளைங்கன்னு ஓடுறாங்க பார்த்தீங்களா, அதுதான் அந்த ஆசிரியர் குலத்தினுடைய பெருமை. அதனால் இன்னைக்கு நான் என்னுடைய சக தோழர் தோழிகளுக்கு சொல்ல விஷயம் என்ன அப்படின்னா, உங்களை நீங்கள் தட்டி கொடுத்துக்கோங்க, செல்ஃப் பேட் பண்ணிக்கோங்க. You deserve it. எவ்வளவோ தாண்டி வந்துட்டீங்க. நீங்கள் செஞ்ச ஒவ்வொரு சேவையும், நீங்கள் சொல்லிக் கொடுத்த பாடங்கள், நீங்கள் கற்பித்த விஷயங்கள், இது எல்லாமே உங்களுடைய வாழ்க்கையினுடைய கர்ம கணக்கில் ஆசீர்வாதமாக சேமிப்பாயிருக்கு. எப்படி பேங்க் பேலன்ஸில் ஒரு ஒரு ரூபா ஏறுதோ அது மாதிரி எத்தனை குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுத்து அவங்கள சந்தோஷப்படுத்தியிருப்பீங்க, அவங்கள மகிழ்ச்சியாக்கியிருப்பீங்க, நல்வழிப்படுத்தியிருப்பீங்க. அதனால எவ்வளோ பேரண்ட்ஸ், பெற்றோர் சந்தோஷம் அடைஞ்சிருப்பாங்க. இது எல்லாமே தான் உங்களுக்கு ஆசீர்வாதம். நான் பர்சனலாக இதை வந்து அனுபவம் பண்ணியிருக்கேன். நான் பெரிய முயற்சி பண்ணலைன்னா கூட பல சிக்கல்கள் வாழ்க்கையில் வந்தப்பெல்லாம் நான் அப்படியே தடையில்லாமல் அழகாக மேலே தூக்கி கொண்டு போனது என்னன்னு கேட்டிங்கன்னா, என்னை சுற்றி இருந்த என் குழந்தைகளுடைய ஆசீர்வாதம். ஆசீர்வாதம் கொடுக்கறதுக்கு பெரியவங்களா இருக்கணும்னு அவசியம் இல்லை, அன்பு இருந்தால் போதும். என்கிட்ட படித்த என்னுடைய குழந்தைகள், அவங்களுடைய பெற்றோர். ஏன்னா நம்மளுடைய அந்த இதெல்லாம் பார்க்கும்பொழுது 96ல் நான் வந்து இந்த பணிக்கு வர்றேன். ஒரு ஹிந்தி படித்து முடிச்சு ஒரு சின்ன ஒரு குடிசை போட்ட ஒரு ஸ்கூல் மாதிரி ஒரு இடத்துல 450 ரூபாய் சம்பளத்துக்கு வர்றேன். அந்த 96 to 97 அந்த ஒரு அகடமிக் இயர் ஆசிரியராக இருக்கேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் கேப்பு, திரும்ப 99ல் நான் வந்து அடுத்து பணிக்கு நுழையிறேன். அப்படியே அது தொடர்ந்து வருது. ஸோ இந்த இடத்துல பள்ளிகளுடைய பேரை சொல்லலாம் வேண்டாமாங்கிறது தெரியல, இருந்தாலும் தொடர்ந்து வருது. ஒரு குறிப்பிட்ட பள்ளியில் வந்து 11 வருஷம் பணிபுரிகிறேன். அது என்னுடைய வீடு மாதிரி, என்னுடைய தாய் வீடு மாதிரி. அங்கே நல்ல நண்பர்கள், கொலீக்ஸ்ன்னு சொல்லக்கூடிய நல்ல நண்பர்கள், நல்ல நல்ல குழந்தைகள், நல்ல நல்ல பெற்றோர் இன்னமும் தொடர்பில் இருக்காங்க.
அதன் பிறகு ஒரு 6 வருஷம் இன்னொரு பள்ளியில், அதன் பிறகு ஒரு 3.5 வருஷம் இன்னொரு பள்ளியில், அப்புறம் 1 வருஷம். ஸோ இந்த கால மாற்றத்தில் இத்தனை குழந்தைகளை, ஆசிரியர்களை, பெற்றோர்களை சந்திக்கும் போது அவங்க கொடுத்த பிளஸ்ஸிங்ஸ் இருக்கே, ஆசீர்வாதம், அதுதான் என்னுடைய உச்சந்தலையில் இன்னைக்கு வந்து உட்கார்ந்துருக்கு. எனக்கு ஆசீர்வாதமாக என்னுடைய பல சிக்கல்களுக்கு நடுவில் என்னை கை தூக்கி விட்டுருக்கு. நான் ஒருபோதும் ஆசிரியராக இருந்ததுக்கோ இருக்கிறதுக்கோ வருத்தப்படலை. இங்கே சொல்லிக்கிற விஷயம் என்னென்னா, இது என்னுடைய 25வது ஆண்டு. ஸோ உங்கள் எல்லாருக்கும் நான் வந்து ஒரு நன்றியை தெரிவிச்சுக்க, என்னுடைய சக ஆசிரியர்களுக்கு, எனக்கு கல்விப்பணி வழங்கிய என்னுடைய நிறுவனங்களுக்கு, எனக்கு வழிகாட்டிய முதல்வர்களுக்கு, என்னை ஆசிரியராக மாற்றிய குழந்தைகளுக்கு. ஏன்னா குழந்தை இருந்தால் தான் அவங்க அப்பா அம்மான்னு கூப்பிட முடியும். அந்த மாதிரி மாணவர்கள் இருந்தால் தானே ஆசிரியர். உங்களால் தான் நான் ஆசிரியர். ஸோ என்னுடைய குழந்தைகளுக்கு நான் எப்போவுமே வந்து அந்த விஷ் பண்ணுவேன். அப்போது எனக்கு வழிகாட்டிய அனைவர்களுக்கும் இந்த இடத்துல நான் நன்றி சொல்லிக்கிறேன். ஸோ இந்த ஆசிரியர் பணி அப்படிங்கிறது ஒரு மிகச்சிறந்த விஷயம். இந்த 25வது கல்வி பணியில் என்னை ஈடுபடுத்தியுள்ள என்னுடைய இறைவனுக்கும், எல்லாம் வல்ல அந்த பரம்பொருளுக்கும், என்னை வளர்த்து ஆளாக்கிய என்னுடைய பெற்றோருக்கும், எனக்கு வழிகாட்டிய குருமார்களுக்கும், என்னோடு பயணித்து என்னை மிகவும் உயர்த்திய என்னுடைய சக தோழர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துகளையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா நான் ஒரு தமிழ் மீடியத்தில் படித்த ஒரு ஸ்டூடெண்ட், ஒரு ஹிந்தி ஆசிரியராக உள்ளே போகிறேன். ஒரு மெட்ரிகுலேஷன் ஸ்கூலில், சிபிஎஸ்சி ஸ்கூலில் கோஆர்டினேட்டராகவும், அதுக்கப்புறம் வந்து பிரின்ஸிபல் இன்சார்ஜாகவும், வைஸ் பிரின்ஸிபலாகவும், அகடமிக் சூப்பர்வைசராகவும், டிபார்ட்மெண்ட் ஹெச்ஓடின்னு பலதரப்பட்ட பணிகள், அந்த ரூபங்கள் கிடச்சது எல்லாமே என்னை சுற்றி இருந்தவங்களால். அவங்கள பார்த்து நான் ஆங்கிலம் பேச கற்றுக்கிட்டேன். அவங்கள பார்த்து எப்படி ஒரு இடத்துல இருக்கணும்னு கற்றுக்கிட்டேன். அவங்க கொடுத்த ஊக்கம், அவங்க கொடுத்த உற்சாகம். என்னுடைய சீனியர் பிரின்ஸிபல் இளங்கோ ஐயா இருக்காங்க. அவங்கெல்லாம் வந்து எனக்கு கார்ப்பரேட் குருன்னே சொல்லலாம், வழிகாட்டினவங்க. இந்த இடத்துல நான் அதை பதிவு பண்ணணும்னு நினைக்கிறேன். என் கூட ஒர்க் பண்ண என்னுடைய சக தோழ தோழியர்கள், அவங்களெல்லாம் நான் அக்கா தம்பி அப்படி தான் சொல்லுவேன். அவங்கள பார்த்து தான் நான் எல்லாமே கற்றுக்கிட்டேன். ஆக ஒரு ஆசிரியராக என்னை சுற்றி இருந்தவங்கள்ட்ட இருந்து கற்றுக்கிட்டேன், என் மாணவர்கள்ட்ட இருந்து நிறைய கற்றுக்கிட்டேன், இன்னமும் கற்றுக்கிட்டு தான் இருக்கேன். இந்த 25 ஆண்டு கால இந்த ஆசிரியர் பணி எனக்கு மன நிறைவை கொடுக்குது. ஆசிரியர்களை நான் ரொம்ப பெருமிதம் அடைகிறேன். என்னுடைய சக தோழர் தோழியர்களே, உங்களுக்கு வந்து நான் என்னுடைய மனதார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். பெரிய சமுதாயத்தை, நல்ல ஒரு உலகத்தை நீங்கள் தான் உருவாக்கிட்டு இருக்கீங்க. யார் எதை சொன்னாலும் கவலைப்படாதீங்க. You are the best, you are the light, you are the might. நீங்கள் இன்ஸ்பயர் பண்ணுறீங்க. உங்களால் இன்ஸ்பயர் ஆகி எவ்வளோ பேர் மாறிக்கிட்டு இருக்காங்க. உலகம் உங்களால் இயங்குகிறது. இந்த ஆசிரியர் தின நாளில் உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாம் வல்ல ஆண்டவனுக்கும் என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். அன்புடன் உங்கள் அன்பு சகோதரன் Aathma Chinthan ராஜசேகர்.